NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். நேயர்களே, தியாகத்தில் சிறந்த தியாகம் எது என்ற தலைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தலைப்பு நம்ம சேனல் தலைப்புக்கு மாறுபட்ட தலைப்பு தாங்க. செய்யாறில் நடந்த நீதித்துறை விசாரணை படுகொலைக்கு குரல் கொடுத்து சிறை சென்று ஆறரை மாதங்களாக உண்ணாநிலை மேற்கொண்டு கட்டாயமாக சிறையில் இருந்து தூக்கி எறியப்பட்டவர்தான் பி யு வெங்கடேசன். இவர் ஒரு நீதித்துறை சீர்திருத்த போராளி ஆவார். சமுதாய அவலங்களுக்கு குரல் கொடுப்பவர். பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் அபிமானி. இவர் மீது அநியாயமாக கோர்ட் அவமதிப்பு வழக்கு முதலில் தொடுக்கப்பட்டு அடுத்தடுத்து சிறை வழக்கு வாய்தா என்று அலைகழிப்பு செய்து இன்று பைத்தியமாக மாறிட்டாரோ என்று மெடிக்கல் செக்கப்பில் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த கொடுமைகளை தாங்கிக் கொண்டு தவறு செய்த நீதிமன்றங்களை திருத்த தன் வாழ்நாளை தியாகம் செய்துள்ளார். இப்பேற்பட்ட புனிதருக்கு அவருடைய இல்லத்தை பராமரிப்பு பணியை நம் பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் தேனி மாவட்ட செயலாளர் நாச்சான் முருகன், ஆற்காடு சுரேஷ், ராணிப்பேட்டை மாவட்டம் திருநாவுக்கரசு சண்முகம் ஆகிய அன்பர்களோடு திண்டிவனம் ராஜாவாகிய நானும் செய்த பணியை தான் இந்த காணொளியில் பார்த்து வருகிறீர்கள். இங்கு ஒரு பொன்மொழியை பற்றி சொல்ல வேண்டியுள்ளது. ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தான் பிள்ளை தானா வளரும் என்ற பொன்மொழிதாங்க. நம்ம பி யு வெங்கடேசன் ஊரை சுத்தப்படுத்துகிறாரு, அவர் வீட்டை ஊரே சுத்தப்படுத்துதுங்க. சுத்தப்படுத்துகிற விஷயத்தில் தேனி நாச்சான் தான் தலைமை வகிக்கிறாரு என்று சொல்கிற அளவுக்கு அவருடைய பணி இருந்துச்சு. மற்ற நண்பர்களும் சளைத்தவர்கள் அல்ல. அவங்க அவங்க பணியை சிறப்பாக செய்து கொடுத்தாங்க, செய்து முடித்தாங்க. அதுவும் அல்லும் பகலும் உழைச்சாங்க. உழைச்ச நண்பர்களுக்கு பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் சார்பில் நன்றி கலந்த பாராட்டுக்களை, பதக்கங்களை கல்வெட்டாக பதிக்கிறோம். தியாகத்தில் சிறந்த தியாகம் எதுன்னா சட்ட போராளிகளுக்கு செய்கிற தியாகம்தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.